சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பரணி எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வைஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சண்முகம், என்கிட்ட தேவையில்லாம மோதி நீ தோற்று தான் போக போகிற அப்படிங்கும்போது அதையும் நான் பார்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வைஜெயந்தி கௌதம் அழைச்சிக்கிட்டு அவங்க சிவனாண்டியை போய் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவனாண்டிகிட்ட வந்து வைஜெயந்தி சொல்கிறாங்க, சண்முகம் ஏதோ ஒரு பண்ணி இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்க மேடம், அவன் என்னதான் பிளான் பண்ணாலும் சரிதான், என்கிட்ட எல்லாம் அவன் மோத முடியுமா என்ன? அப்பேற்பட்ட பெரிய வக்கீலே என்கிட்ட மோதுறதுக்கு பயப்படுவாங்க. இவன் என்ன மளிகை கடைக்காரன், என்ன அவனால் என்ன செஞ்சிட முடியும்? நீங்கள் கவலையே படாதீங்க, இவனெல்லாம் நான் அசால்ட்டாக நான் வந்து ஊதி தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இல்லை என்ன இருந்தாலும் சரிதான், நம்மளும் வந்து அப்படி நினச்சிடக்கூடாது, சண்முகம் லேஸ்பட்டவன் கிடையாது அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் வந்து சண்முகத்தை மற்ற பிரச்சனையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் இந்த லாயர்னு சொல்லிட்டா அவனுக்கு என்ன தெரியும்? அதை பற்றி நான் கேட்குற ஒரு செக்ஷனை பற்றி கேட்டாலே அவன் திணறிடுவான், அவனுக்குலாம் இதை பற்றி என்ன தெரியும்? அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும், நீங்கள் சொல்கிறதுலாம் சரிதான், ஆனால் நேற்றுக்கு ராத்திரி 1 மணிக்கு அவன் பார்த்தோம்னா முத்துப்பாண்டியை போய் சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறான் அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தானே பேசுறதுக்காக அவன் போயிருக்கணும், ஏதோ ஒரு ஆதாரம் அவனுக்கு கிடச்சிருக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் எதையோ நினச்சிக்கிட்டு நீங்கள் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், இன்னையோட இந்த கேஸ் முடிய போது, அறிவழகன் வந்து நிரந்தரமாக அவன் உள்ளே போக போகிறான், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை இன்னைக்கு நான் நடத்தி காட்டுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் குருவும் சொல்கிறாங்க. ஆமாம் மேடம், அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, அந்த சண்முகத்தை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கே பார்க்கும்போது முத்துப்பாண்டி வந்து அந்த 4 பேரையும் அவங்க பிடிச்சிருந்தாங்க. அதாவது சிவபாலனை அடைச்சி வச்சாங்களா, அவங்க 4 பேரில் ஒரு 2 பேரை பிடிச்சிருந்தாங்க. உடனே வந்து முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை கௌதம்க்கு நீ ஃபோனை பண்ணு அப்படிங்கவும், அப்போ அவங்களும் வந்து கௌதமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சிவனாண்டியும் அவங்க வைஜெயந்தியும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஃபோனை வந்து கட் பண்ணு அப்படிங்கிறாங்க. நம்ம முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், இப்போ என்ன உனக்கு ஃபோன் வண்டி கிடக்குது, ஃபோனை கட் பண்ணு அப்படிங்கவும் கௌதம் பார்த்தோம்னா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க, ஃபோனை கட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படி வான்னு சொல்லிக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க முத்துப்பாண்டி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து இங்கே எல்லாருமே வந்து வந்துருந்தாங்க. அப்போ நீதிபதியும் வந்து இந்த கேஸை பற்றி நீங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்போ அறிவழகன்ட்ட கேட்குறாங்க, சண்முகம் உங்களுக்காக வாதாடுதல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்ட்டு அறிவழகன்ட்ட கேட்கும்போது, அப்போ அறிவழகன் எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, என்னை காப்பாத்துறதுக்கு ஒரே வழி சண்முகம் தான், அவரை தவிர எனக்கு வேற யார் இருக்க போறா, எனக்காக வாதாடக்கூடிய என் மேலே அக்கறை உள்ளவனு சண்முகம் தான், தாராளமாக வாதாடட்டும் அப்படின்னு சொல்லவும், உடனே சண்முகம் வந்து அவங்க அறிவழகனை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா நம்ம மேலே இந்த அளவுக்கு அறிவழகன் நம்பிக்கை வச்சு சொல்றாங்க அப்படின்ட்டு சந்தோஷப்படவும், அடுத்து வந்து ரத்னாவை தான் காட்டுறாங்க. ரத்னா வந்து அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, எதுக்கு ரத்னா நீ அழுதுகிட்டு இருக்கிற, கண்டிப்பா பாரு இன்னைக்கு அறிவழகனுக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு வரப்போகுது, உங்க அண்ணன் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல அப்படிங்கும்போது, ஆமா பரணி, எனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அண்ணன் தானே, அவரை மேல நான் நம்பிக்கை வைக்காம வேற யார் மேல நம்பிக்கை வைக்க போறேன் அப்படிங்கும்போது, வைகுண்டம் வந்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. இவனுக்கு வந்து மளிகை கடை தவிர மற்றவன் இவனுக்கு என்ன தெரியும்? அது மட்டும் இல்லாம வக்கீல்னா சும்மாவா என்ன? அவ்வளோ பெரிய புக்கு இருக்குது, அது படிச்சு முடிக்கவே ஒரு புக்கை படிச்சு முடிக்கவே ஒரு வருஷம் ஆகும். இவன் ஒரு நாள் நைட்டுக்குள்ள அதை படிச்சு முடிச்சிருக்கிறான். இவன் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஆனா எப்படியோ என் பொண்ணு வாழ்க்கையை கடவுளே முருகப்பா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க வைகுண்டம் மனசுக்குள்ள. இங்க பார்த்தோம்னா வந்து சவுந்தரபாண்டி அங்க வந்துருந்தாங்க. அப்போ பாக்கியை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எப்படி இங்கே, நீங்கள் வேற எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு தானே எங்கிட்ட நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் ஆமாம், நீ மட்டும் என்னவா, நீ வேற எங்கேயோ போகிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்த, நீ மட்டும் இங்கே எதுக்காக வந்த அப்படிங்கவும், சரிதான் நம்ம ரெண்டு பேரும் வந்து ஆளாளுக்கு சொல்லாமல் அங்கே வந்திருக்கிறோம் அப்படி தானே அப்படிங்கவும் உடனே வந்து சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, என்னையே ஏமாற்ற முடியும், நீங்களாம் சேர்ந்துக்கிட்டு என்னை ஏமாத்தினீங்கன்னா நான் ஏமாந்துருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து உடனே பாக்கியம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களை அந்த இடத்துக்கு வரவழைக்கிறதுக்கு தானே சண்முகம் இந்த மாதிரிக்கு சொன்னா, நீ எங்ககிட்டயே நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து அவங்க இசைக்கிட்ட சொல்லவும் இப்போ இசைக்கும் சொல்றாங்க, ஆமாத்த அண்ணனும் பரணியும் சேர்ந்து போட்டு திட்டம் தானே இது, மாமாவையும் அந்த பாண்டிய மாலையும் இங்கே வரவழைக்கிறதுக்காக தானே அண்ணனும் பரணியும் சேர்ந்து திட்டம் போட்டாங்க, அதுபடியே மாமா வந்துட்டார் அப்படிங்கும்போது சண்முகம் சொன்னாம்னா அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது அப்படிங்கும்போது, ஆமாம் எங்கள் அண்ணா வந்து சொன்னார்னா அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அண்ணன் வாதாட போகிறாரு, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே தடுமாறுது. இதை பார்த்துட்டு உடனே நீதிபதி வந்து பார்க்குறாங்க, என்னது ஆரம்பமே இப்படி தடுமாற்றமாக இருக்குது அப்படின்னு பார்க்கவும் இப்போ சிவனாண்டி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சண்முகம் மளிகை கடை நினச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சண்முகத்தோட முகமே மாற ஆரம்பிக்குது. அப்போ பரணி வந்து சொல்கிறாங்க, சண்முகம் நீ யாரை பற்றி கவலைப்படாத, நீ பாட்டுக்கு நீ என்ன நினச்சிட்டு இங்கே வந்தியோ அதை நீ நடத்து அப்படின்னு சொல்லவும், அப்போ பரணி கொடுக்குற தைரியத்தில் சண்முகம் வந்து அவங்க அதாவது முருகனையும் அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மா சூடாமணியும் நினைக்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு துணையாக இருக்கணும், ரத்னாவோட வாழ்க்கையை நான் விளக்கேற்றி வைக்கணும், அதனால அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், அறிவழகனையும் ரத்னாவையும், அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தை வந்து வைஜெயந்தி கிட்ட இருந்து நான் காப்பாற்றணும், இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு அவங்க திறக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது வைஜெயந்தி வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. இது என்னது, நானும் என்னமோ நினச்சி இவனை நினச்சி பயந்துக்கிட்டேன், ஆனால் இவன் வாதாடக்கூடிய லட்சணத்தை பார்த்தாக்கி அவ்வளோதான் முடிஞ்சு போயிரும், ஒரு 10 நிமிஷத்துல அந்த கேஸ் முடிஞ்சு போயிரும் போலுக்கு அப்படின்னு கௌதம கிட்ட சொல்லவும் கௌதம சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுதானமா நம்ம லாயர் சிவனாண்டி சொல்லிட்டு இருந்தாரு, அவ்வளோதான் போலுக்கு, நம்ம ஒன்று 10 நிமிஷத்துல கிளம்பிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ரத்னா வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, என்ன பரணி அண்ணன் இப்படி தடுமாறுது அப்படிங்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்க அண்ணன் என்ன நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததா பார்த்தோம்னா இங்க வந்து சண்முகம் வந்து வாதாடுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து சவுந்தர பாண்டியை விசாரிக்கணும் அப்படிங்கவும், என்னது என்ன விசாரிக்கிறதுக்காக அவன் சொல்லியிருக்கிறான் அப்படிங்கும்போது உடனே பாக்கியா சொல்றாங்க, உங்களை அங்கே வரவழைச்சதே அதானே திட்டமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சவுந்தர பாண்டிட்ட வந்து அவங்க வைஜெயந்தி சொல்றாங்க, எதுக்குயா நீங்க வந்திருக்கிற அப்படிங்கும்போது, மேடம் இவன் வந்து நாங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னா அதனாலதான் நான் வந்தேன் அப்படிங்கும்போது, உன்னை வரவழைக்கிறதுக்காக தான் அவங்க போட்டு திட்டம் தான் இது, இது புரியாம நீ இங்க வந்திருக்கிறியே அப்படிங்கும் போது ஏதாவது உளறி வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி சொல்லி விடவும், எங்கிட்ட எல்லாம் அவன் வந்து ஏதாவது வாங்கிட முடியுமா என்ன, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி போகவும் அப்போ சண்முகம் வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்க கேட்க சவுந்தர பாண்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல, திக்குமுக்காட பேர் தாங்க. ஐயோ இது என்னது, இவன் இப்படிலாம் நம்மளை கேள்வி கேட்டு மடக்கிறான்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்கு என்ன தெரியும்னு சொல்லி நினைச்சோம், ஒரே நாள்ல இவன் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்துட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்தை பேசுறதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து அதாவது அதிர்ச்சியோட பார்க்கவும் அப்போ வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மருமகளே என் பையன் அப்படியே வந்து அச்சாசலா அப்படியே அவன் லாயராகவே மாறிட்டான் அப்படிங்கும்போது ஒரு சண்முகத்தை நீங்களாம் ஏளனமா பேசுனீங்களா, நீங்க என்ன நினைச்சீங்க சண்முகத்தை பத்தி அப்படின்னு பரணி சொல்லவும் அப்போ ரத்னா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாக்கியாவும் இசைக்கும் அவங்களும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பாத்தீங்களா அண்ணன் எப்படிலாம் வாதாடுதாரு அப்படின்னு. ஆமா என் மருமக பிள்ளைன்னா சும்மையா என்ன அப்படின்னு பாக்கியாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டி வந்து அவங்க ஒருத்தங்களை அழைச்சிட்டு வரவும் அப்போ அதுவும் வந்து ஒரு ஆதாரமாக இருக்குது. அவங்க கிட்ட சண்முகம் வந்து விசாரிக்கவும் அப்போ வந்து அவங்க கௌதம் பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய மொபைலில் இருந்து கௌதமுக்கு அவங்க ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அது எல்லாமே ஒரு ஆதாரமாக இருக்கவும் இது எல்லாமே வந்து வைஜெயந்திக்கு கௌதமுக்கும் அதாவது நெகட்டிவாகவே முடிஞ்சிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு உடனே கௌதம் வந்து சொல்கிறாங்க, என்னடா இவன் இப்படிலாம் வந்து இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வருவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணனா என்னன்னு கேட்டிருந்தா நானாவது எஸ்கேப் ஆகியிருப்பேன், நீங்கள் தான் ஃபோனை எடுக்க விடாம என்னை பேச விடாம ஆக்கிட்டீங்களே அப்படிங்கவும், என்ன கௌதம் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கவும், இப்போ என்னம்மா பண்றதுக்கு நாங்கள் இருந்து எஸ்கேப் ஆயிருட்டுமா அப்படிங்கும்போது, ஆமா அதுதான் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ கௌதம் வந்து நைஸா அவங்க வந்து எஸ்கேப் ஆகவும் அவங்க முத்துப்பாண்டி வீராவும் வந்து நிக்கிறாங்க. என்ன எங்க போற, ஒழுங்கு மரியாதை இங்கே இரு அப்படின்னு சொல்லவும், ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, நம்ம அப்பமே அந்த போனை ஒழுங்கா எடுத்து பேசியிருந்தோம்னா நம்ம தப்பிச்சிருக்கலாம், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, இந்த சண்முகம் வேற கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கிறான், இப்போ நம்மளே பிடிச்சி கேள்வி கேட்பான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க கௌதம வரவழைச்சு அவங்க கிட்டயே சில கேள்வியெல்லாம் கேட்கவும் அப்ப அதுக்கு பதில் சொல்ல முடியாம திணறி ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீதிபதி வந்து சண்முகம் பரவாயில்லையே எந்த அளவுக்கு சூப்பராக வாதாடிட்டு இருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லா இதையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா அப்ப அறிவழகன் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல சண்முகம் வந்து அதாவது நிரூபிக்கிறாங்க. எல்லா ஆதாரத்தையும் வந்து அவங்க காட்டவும் இதை பார்த்ததுமே நீதிபதிக்கு அறிவழகன் மேல எந்த தப்புமே இல்லை, மாலதியோட கதையை முடிச்சதுக்கும் அறிவழகனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீதிபதிக்கு தெரியப்படுத்துறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா குருவை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சண்முகம் சொல்லவும் இப்போ குரு வந்து வாராங்க. ஐயோ மாலதியோட கதையை முடிச்சது நம்ம தானே, இப்போ இவன் நம்மகிட்ட என்னெல்லாம் கேட்க போறானோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பயத்தோட இருக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.